இல்ல குட்டிக்கு கொஞ்சம் ஆ இப்போதிக்கு போடலாம் வச்சு ரெண்டு அல்ல ஆஹ் ஆளுண்டாவது அவளை எவ்ளோ ஒட்டு நூலுண்ட் இல்ல போட்டுல அது குட்டிக்கு மக்களும் எடுக்கணும் எடுத்து கொடுத்து நல்லதே இருக்கு இருக்கும் இது கரெக்ட்டா இருக்கும்

லூஸ் இருக்கு இது கொஞ்சம் அப்புறம் இல்ல ஆ பரவால அது அடி இங்க என்ன இல்ல. இந்த சைடு. அகல்ல பெர்சு சைடு இல்லை.

രണ്ടു കോട്ടോട് പോലക്ക് പക്ഷെ അത് ഭംഗി എവിടക്ക് വേണോ ഇതിലെ എന്തായതിന്നു പിന്നെ <Nallad> മീനൊക്കെ <Nupan> <Nupan> <Nupan>

அப்படியே பேசிகிட்டே இருந்தோமோ அதுக்குள்ளே ஷாப்பிங் பண்ணவங்கலாம் வந்துட்டாங்க பர்த்டேக்கான டெக்கரேஷன் ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க அதை தான் வந்து இப்போ எங்கள் கிட்டே காமிச்சுட்டு இருக்காங்க உச்சி வெயில் நல்லா கொளுத்துது சென்னையை காட்டினா கேரளாவில் தான் நல்ல வெயிலாக யூயூ தாங்க முடியல பேர் எங்கே இருக்குது அதெல்லாம் நிறைய கட்டிங்களா ஆல்டர்லாம் நிறைய இருக்கு அதில் தான் கட் பண்ணி தான் ஓட்டணும் நிறைய கல் ஒண்ணு வேறு அது என்னென்னா ஸ்டேஜ் போடுறதுன்னு சொல்லியிருந்தாங்க அவங்களே டெக்ரேஷன் பண்ணிருவாங்கன்னு நாங்கள் நினைச்சோம் அப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் மினிட்டில் சொல்லுறாங்க ஸ்டேஜ் மட்டும் தான் நாங்கள் போடுவோம் டெக்ரேஷன் அந்த பாப்பா பேர் எழுதுகிறது ஹாப்பி பேர் எழுதுறதுலாம் வந்துட்டு நீங்கள் தான் பண்ணிக்கணும் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அதான் உடனே போயிட்டு பக்கத்தில் இருக்க ஷாப்பில் ஒரு நாலஞ்சு ஷாப்லாம் ஏறி இறங்கியிருக்காங்க இருக்குது இப்போ தான் வந்து சேர்ந்தாங்க கொஞ்ச நேரத்தில் பயம் காமிச்சிட்டோம் பாப்பா வந்து எங்கள் மச்சரி பார்த்தாவே அழ ஆரம்பிச்சுறாங்க என்னன்னா கையில் வந்துட்டு அந்த வேற்பலையை தடவி தடவி விட்டுறாருங்களா பாப்பா கை வந்து வாயில வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதனால மச்சரன் பார்த்தாவே பயப்படுறாங்க பாப்பா இப்போ எல்லாம் மணி ரெண்டே ரெண்டே முக்காக போகுது பாருங்க இப்பதான் பந்தல் கூட வராங்க நாளைக்கு பாப்பாவோட பிறந்த நாள் ஸோ செலப்ரேஷனுக்கு ஸ்டார்ட் ஆகுது வெய்டே நல்ல வெயிடு நூற்றி ரெண்டு டிகிரி ஆகும் அப்படின்னு என் அச்சங்க சொன்னாப்பதான் இது ஒன்னையா பொய்யானு தெரியல இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா பந்தல் போட்டு சூப்பராக மாறிடும் பந்தலுக்கான ஐட்டம்ஸ்லாம் வந்திருக்கு அங்கே நிப்பாட்டே இருக்காங்க டெக்கரேஷன் வந்து சொதை போயிட்டாங்க பேரெலாம் எழுத மாட்டாங்களா நம்ம தான் எழுதிக்கணுமா அப்படி சொல்லிட்டாங்க லாஸ்ட் நேரத்தில் ஹஸ்பண்ட் சாமா டென்ஷன் என்னடா இது ஒரு பேர் எழுத கூட மாட்டுறாங்களா அப்படின்னுட்டு ஆனால் அது டூ மச் தான் பேர் எழுதணும் இல்லை பலூன் அது வெறும் பந்தால் மட்டும்தான் போடுவாங்களாம் போட்டு போயிருவாங்க பாப்பா என் மடியில தான் இருந்தாங்க எங்க மஜன் பத்தாவே அழுவுறாங்க அவ்வளோதான் கொலித்துது இந்த ரயிலில் தான் இப்போ வந்திருக்காங்க வந்தது போல் பப்பாடு இருபத்தெட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா காலையிலே வந்து போட்டாங்க ஆனால் இன்னைக்கு லேட்டாகிடுச்சு மூணு பேர் தான் வந்திருக்காங்களே お気をつけくださ <laughs> <laughs>